ஹாய் கைஸ், 2 டேஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேம் இஷ்யூ பற்றி சொல்லியிருந்தேன். இப்போது வந்து கோவையில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்சிடெண்ட், இதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட் வந்து போக்குவரத்து எனக்கு நடந்தது இல்லையா, அதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட் நடந்திருக்கு. அது நீங்களே பாருங்கள்.
கோவையை சேர்ந்த முதியவரிடம் போக்குவரத்து விதிகளை மீறியதாக ஈச்சலான் அனுப்பி மோசடியில் ஈடுபட்ட குஜராத்தை சேர்ந்த 10 பேரை போலீசார் கைது செய்துள்ளார்கள்.
பார்த்துட்டீங்களா? ஸோ வந்து கோவையில் வந்து இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் நடந்திருக்கு. அவங்கள கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி குஜராத்லேருந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு 10 பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதே பிரச்சனை தான் எனக்கும் நடந்தது. ஸோ நான் என்ன ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி என்னோடய ஃபோன் நம்பரையும் வண்டி நம்பரையும் போட்டுட்டேன். என்னோடய வாட்ஸ்அப்பை இன்றைக்கி கரெக்டாக 12/1/2000 மண்டே 11:30 ஹேக் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பே ஒர்க் ஆகலை, பேன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா நான் whatsapp.com அந்த அவங்ககிட்டலாம் வந்து இமெயில் பண்ணி அது ஒரு பெரிய ப்ராசஸ் போச்சு. அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக என்னென்னலாம் பண்ணணுமோ, சேஃபாக இருக்கணுமோ செட்டிங்ஸ்லாம் மாற்றி பண்ணியிருக்கேன். ஆனால் மேக்ஸிமம் நான் எல்லாமே வந்து GPay number, ATM pin card number, phone பேட்டர்ன்லேருந்து எல்லாமே எல்லாருமே நான் விசாரித்த வரைக்கும் க்ரைம் டிபார்ட்மெண்ட்லேருந்து சிம், நம்ம ஜியோ, நான் ஜியோ சிம் யூஸ் பண்ணுறேன். சிம் அந்த இதுலேயும் ஆஃபீஸ்லேயும் அதான் சொன்னாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஃபோனை மாற்றிடுங்க. நீங்கள் சிம்மு நீங்கள் வேறு ஒன்று மாற்றினாலும் வேறு ஒருத்தன் வருவான், ஃபோனை ஹேக் பண்ணிட்டு இருப்பான். ஃபோனில் இருக்கிற அந்த இஎம்ஐ நம்பர் அந்த அதெல்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அதில் திருப்பி ஹேக் ஆகிடும். முடிஞ்ச அளவுக்கு ஃபோனை மாற்றுங்கன்னாங்க. பட் ஆனால் வந்து 35,000 கொடுத்து ஃபோன் வாங்கியிருக்கேன். பட் ஆனால் மாற்ற முடியாது, ஃபோனை மாற்ற முடியாது. முடிஞ்ச அளவுக்கும் இந்த மாதிரி சேஃபாக இருந்து பார்ப்போம். மேபி ஃப்யூச்சரில் இப்போ எதனா திருப்பி ரீசன் வந்ததுன்னா பார்க்கலாம். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு மணியை வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் வைக்காதீங்க. மேக்ஸிமம் கையை வச்சுக்கோங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அதுதான் நம்மளால் பண்ண முடியும். சரிங்களா? பாய்.